பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி எட்டு, இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. ஆண்டவரே, என்னை கைவிடாதேயும், என் கடவுளே, என்னை விட்டு அகன்று விடாதேயும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி. இந்த மாதம் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலே எவ்வளவோ தடைகள், பிரச்சனைகள், வேதனைகள், கண்ணீர் வந்த நேரத்திலும் கூட எல்லாவற்றிலும் இருந்து எங்களை தப்புவித்து ஒரு புதிய மனிதனாக, மனிதையாக எங்களை மாற்றி அனுதினமும் மகிழ்ச்சி கொண்ட அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து எங்களை உயர்த்தி மகிமையான இடத்தில் வைத்து உமது மாட்சிமை விளங்க செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்திலே எத்தனையோ மக்கள் மரித்து போய் இருக்கிறார்கள். ஆனாலும் உமது இரக்கத்திற்கு ஏற்ப நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் வாழ்வதும் இருப்பதும் உமது கிருபையே. உமது கிருபையினால் எங்களை தாங்கிக் கொள்வீராக. உன்னத பலத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் பலத்தையும் நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்மை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி, உமக்கு எதிரான செயல்களை செய்து விடாதபடி ஆண்டவரே, எங்களை இந்த உலகத்தில் இன்றும் ஏற்றுக்கொண்டு உமது மகனாக மகளாக மாற்றி அனுதினமும் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல் கற்றுக் கொடுத்து உமது வார்த்தைகளினால் எங்களை நிறைவு செய்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்களுடைய தேவைகளை சந்தித்திருக்கின்றீர். அடிப்படை தேவைகளை சந்தித்திருக்கின்றீர். உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்திருக்கின்றீர். நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உமது கரத்தில் இருந்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பிறகும் அநேக பாவங்களை செய்திருக்கின்றோம், குற்றங்களை புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை தேடாமல் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற எண்ணத்தோடு பாவ சிக்கலில் விழுந்து உமது மகிமையும் ஆற்றலையும் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே தகப்பனே, எங்கள் மீது மனம் இறங்குவீராக. எங்களுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் கல்வாரி பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த மாதத்தில் செய்த சிறிய பாவத்தில் இருந்து பெரிய பாவம் வரை எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறோம் சுவாமி. நீர் சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம், நீர் சிந்திய அந்த மாசு மறுவற்ற ரத்தம், நீர் சிந்திய உமது இரத்தமும் தண்ணீரும் எங்களை தூய்மைப்படுத்தி இந்த நாளிலே எங்களோடு கூட இருக்கும்படியாகவும், நாங்கள் மீண்டும் பாவத்தில் விழுந்து உமது அழகையும் மேன்மையும் இழந்து போய்விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது, நீர் எங்களுக்கு பக்க துணையாக இருந்து எங்களை வழிநடத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். நாங்கள் உண்மையிலும் உண்மையுமாக பேறு பெற்ற பிள்ளைகளாக மாறிவிடுவோம். ஆண்டவரே, உமது பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றிடுவீராக. புதிய மாதத்திற்குள் கடந்து வரும் பொழுது புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் என் ஆண்டவரை தேடி நாடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே யோசுவா ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையிலே, உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயுடன் நான் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன், உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்று வாக்கு கொடுத்து இந்நாள் வரை எங்களை கைவிடாதபடி, கை நெகிழ்ந்து விடாதபடி எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை தேற்றி விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க செய்து செய்த பாவங்களில் இருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு உண்மைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய மனதின் விருப்பத்தை அறிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீர் மாற்றியிருக்கின்றீரே அப்பா. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இதோ அதிகாலை என்று பாராதபடி உம்மை தேடி வந்து விசுவாச அறிக்கையிட்டு உமக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே உமது மகிமையை காணவும் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உமக்கு நன்றி செலுத்தி இந்த மாதம் முழுவதும் நீர் செய்த அற்புதங்களுக்கு நினைத்து என் ஆண்டவரை நினைவு கூர்ந்து சாட்சியாக நிற்க இதோ இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய உள்ளத்தின் கதவுகளை திறப்பீராக, மன கண்களை திறப்பீராக. அடைப்பட்டு இருக்கக்கூடிய உள்ள கதவுகளை திறந்து இந்த நாளிலே என் ஆண்டவர் தாமே அவர்களை உயர்த்தி மேன்மையாய் வைத்திட வேண்டுமாயும், அவர்கள் எந்த ஒரு தவறு செய்திருந்தாலும் உமது கல்வாரி ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை தவிர அவர்களுக்கு வேறு யாரும் கிடையாது சுவாமி. நீர் மட்டுமே அவர்களை ஆசீர்வதிக்க முடியும், நீர் மட்டுமே அவர்களை பலப்படுத்த முடியும், நீர் மட்டுமே அவர்களை தேற்ற முடியும் என்று விசுவசிக்கின்றோம். அநேக பேர் சொல்லக்கூடிய காரியம், ஆண்டவரே என்னுடைய மகன் என்னை கைவிட்டு விட்டானே, என்னுடைய மகள் என்னை கைவிட்டு விட்டாளே, ஒரு அனாதையை போல் இருக்கிறேனே, என் கணவர் என்னை விட்டு போய்விட்டாரே, இந்த நாளை விவாகரத்து பெற்றுக்கொண்டு மன நிம்மதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, என்னுடைய குடும்பம் உடைந்து போய்விட்டதே என்று சொல்லி கண்ணீரோடு இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அனைத்து குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களுடைய தந்தை கைவிட்டு இருக்கலாம், எங்களுடைய தாய் கைவிட்டு இருக்கலாம், நண்பர்கள் எங்களை விட்டு வழி விலகி சென்றிருக்கலாம், உறவினர்கள் எங்களை பற்றி தவறாக பேசி பணத்திற்காக மட்டுமே எங்களோடு பழகி இவ்வளவு நாள் வாழ்ந்திருக்கலாம். ஆண்டவரே, எங்களுக்கு ஆதரவு நீர் மட்டும்தானே சுவாமி, நீர் மட்டுமே எங்களுக்கு வாழ்வை தந்திருக்கின்றீரே. இந்த நாளிலே தகப்பனே, எல்லோரையும் மன்னித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு எதிராக தீமையை செய்தவர்களை ஒப்புக் கொடுத்து மன்னித்து அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சுவாமி. கணவரை ஆசீர்வதித்து ஜெபிக்கின்றேன், மனைவிமார்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கின்றேன், துரோகம் செய்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கின்றேன். யாரும் தீயோரின் கையில் விழுந்து விடாதபடி நடத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எரேமியா பதினைந்து இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீயோனின் கையில் நின்று நான் உன்னை காப்பேன், முரடரின் பிடியில் இருந்து உன்னை மீட்பேன் என்று வாக்கு கொடுத்து இந்த நாள் வரை எங்களை காத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. முரடரின் பிடியிலிருந்து எங்களை மீட்டிருக்கின்றீரே. தீயோனின் கையில் விழுந்து விடாதபடி எங்களை அரவணைத்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் இருந்து எங்களை பாதுகாத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், பல வகையான கொடுமைகளினால் பாதிக்கப்பட்டு வேதனையோடும் குற்ற உணர்வோடும் பலவீனத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவி சுத்திகரித்து நோய்களை குணமாக்கிடும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே இந்த நாளிலும் கூட இந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, அமல அன்னையே, பாத்திமா தாயே, விண்ணக அரசியே, எங்களோடு அனுதினமும் இருக்கக்கூடிய அன்பு தாயே, ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க தாயே, இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் நன்றி உணர்வோடு இந்த மாதத்தின் கடைசியிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் உமது மகனிடம் பரிந்து பேசுவதற்காக உமக்கு நன்றி தாயே. தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.